வணக்கம் மக்களே. ஆர்ப்பாட்டமா உள்ள வந்த JADEJA-க்கு புதிய பொறுப்பை கையில கொடுத்திருக்காரு தோனி. அதை பத்தி தான் அந்த வீடியோல பார்க்க போறோம். இந்திய கிரிக்கெட் அணியோட நட்சத்திர ஆல்ரவுண்டரான ரவீந்திர ஜடேஜா இந்திய மற்றும் நியூசிலாந்து அணிகளுக்கு இடையேயான போட்டியின் போது பத்து ஓவர்களை வீசினதுக்கு அப்புறம் விராட் கோலியை கட்டி அணைச்சு கொஞ்ச நேரம் இருந்திருப்பாரு. இதை பார்த்த ரசிகர்கள் பல பேரும் ரவீந்திர ஜடேஜா சர்வதேச கிரிக்கெட்ல இருந்து ஓய்வு பெற போறாரு அப்படின்றதுனாலயே விராட் கோலி அவரை வாழ்த்தி இருக்காரு அப்படின்னு பேச தொடங்கினாங்க. ஏன்னா ஏற்கனவே இந்திய அணியோட முன்னாள் சுழல்பந்து வீச்சாளரான அஸ்வின் தான் ஓய்வு முடிவினை அறிவிக்கிறதுக்கு முன்னாடி விராட் கோலியை கட்டி அணைச்சிருப்பாரு. அப்போ விராட் கோலி தான் முதல் நபரா அஸ்வினோட ஓய்வு முடிவுக்கு அவரை வாழ்த்தி இருந்தாரு. அதுக்கப்புறம் தான் அஸ்வின் ஓய்வு முடிவையை அறிவிச்சாரு. அதனை தொடர்ந்து ஆஸ்திரேலியா அணியோட கேப்டன் ஸ்டீவ் ஸ்மித் சர்வதேச போட்டியிலிருந்து ஓய்வு பெறறதுக்கு முன்னதா விராட் கோலியை கட்டி அணைச்சு தன்னோட முடிவை கூறியிருப்பாரு. அவருக்கு பாராட்டினை தெரிவிச்சு விராட் கோலி வழி அனுப்பி வச்சிருப்பாரு. அந்த வகையில ரவீந்திர JADEJA-வும் நியூசிலாந்து அணிக்கு எதிரான போட்டியின் போது விராட் கோலியை கட்டி அணைச்சதால அவரும் ஓய்வு முடிவு அறிவிக்க போறாரோ அப்படின்ற சந்தேகம் ரசிகர்கள் பல பேர் மத்தியில எழுந்துச்சு. அதோட ரவீந்திர JADEJA-வோட ஓய்வு குறித்து பல்வேறு செய்திகளும் வைரலா பரவி வந்துச்சு. இந்த நிலையில இந்த வதந்திக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற விதமா ஜடேஜா தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்தின் மூலமா ஒரு பதிவினை பகிர்ந்து தன்னோட ஓய்வு முடிவு குறித்த வதந்திக்கு முற்றுப்புள்ளி வச்சிருக்காரு. அந்த வகையில ஜடேஜா தன்னோட இன்ஸ்டாகிராம் பக்கத்துல தேவையற்ற வதந்திகளை பரப்ப வேண்டாம் அப்படின்னு ஒரு ஸ்டோரிய பகிர்ந்திருக்காரு. அவரோட இந்த பதிவின் மூலமா தற்போதைக்கு ரவீந்திர ஜடேஜா ஓய்வு பெறல அப்படின்றது உறுதியாயிருக்கு. கடந்த ரெண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இந்திய அணிக்காக சர்வதேச ஒருநாள் போட்டியில அறிமுகமான ரவீந்திர ஜடேஜா இதுவரைக்கும் இருநூத்தி நாலு ஒருநாள் போட்டியில விளையாடி ரெண்டாயிரத்தி எட்நூத்தி ஆறு ரன்களையும் இருநூறுக்கும் மேற்பட்ட விக்கெட்ஸையும் வீழ்த்தியிருக்காரு அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. மார்ச் ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை துபாயில சாம்பியன்ஸ் டிராபியை வென்றதுக்கு அப்புறமா அடுத்து I P L ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு போட்டிக்காக ரவீந்திர ஜடேஜா சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியோட இணைஞ்சிருக்காரு. ஏற்கனவே சென்னையில முகாமிட்டு இருக்கக்கூடிய சிஎஸ்கே அணி போட்டிக்காக தயாராயிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த அணியில தற்போது JADEJA-வும் இணைஞ்சிருக்காரு. அதுவும் சாதாரணமா இல்லாம புஷ்பா பாணியில அணியோட தளத்துக்கு வந்திருக்காரு. அதோட ஜட்டு அப்படின்றது வெறும் பேர் மட்டும் இல்ல, அது ஒரு பிராண்ட் அப்படின்னு புஷ்பாவோட ஃபேமஸ் டைலாக்ஸையும் தனக்கு ஏற்றவாறு மாற்றி அமைச்சு ஜடேஜா பேசிருக்காரு. JADEJA-வோட இந்த வருகை வீடியோவை சிஎஸ்கே அவங்களோட சமூக வலைதள பக்கத்துல பகிர்ந்திருக்காங்க. இந்த வீடியோ சிஎஸ்கே ரசிகர்களை உற்சாகத்துல ஆழ்த்திருக்கு. இந்த சீசன்ல சென்னை அணி தன்னோட ஆறாவது I P L பட்டத்தை வெல்லும் அப்படின்ற நோக்கத்தோட களமிறங்க போறாங்க.
அது மட்டும் இல்லாம JADEJA-வுக்கு தோனி துணை கேப்டனா இருந்து ருத்ராஜ வழிநடத்துற மிகப்பெரிய பொறுப்பையும் வழங்கியிருக்காரு. தோனிக்கு அடுத்து கேப்டனா சீனியர் வீரரான ஜடேஜா தான் இருந்திருக்கணும். ஆனாலும் ஒரு யங்ஸ்டர் அணியை வழி நடத்தணும் அப்படின்ற காரணத்தால தோனி ருத்ராஜ கேப்டனா நியமிச்சாரு. இப்போ ருத்ராஜ வழி நடத்துற பொறுப்பையும் தோனி JADEJA-வுக்கு வழங்கியிருக்காரு. நன்றி, வணக்கம்.